வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் கீழ விழுந்தது தான். இப்ப வரைக்கும் எந்திரிக்க முடியாம கீழயே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த குடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு ஐநூத்தி முப்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி அரவுண்ட் ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான ஒரு இறக்கத்த நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வங்கி பங்குகள் கிட்ட இருந்து ரொம்ப சுமாரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. லார்ஜ் கேப், அடுத்தது பிஎஸ்யூ, நெக்ஸ்ட் சின்ன சின்ன வங்கி பங்குகள் உட்பட எல்லா வங்கி பங்குகளும் இன்னைக்கு டேல மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு டேல நல்லா பர்ஃபார்ம் பண்ண செக்டார் அப்படின்னு எடுத்து பார்த்தா ரெண்டே ரெண்டு செக்டார். ஒன்று எஃப்எம்சிஜி, ரெண்டாவது ஆட்டோ செக்டாராக இருக்குது. இதில் எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் இந்துஸ்தான் யூனிலிவர் இன்னைக்கு டேல நல்ல பர்ஃபார்மன்ஸ், ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. கோல்கேட் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஒரு சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருந்தது. ஸோ ஐடிசி இப்போ பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டாக பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதே ஆட்டோ செக்டார் எடுத்து பார்க்கும்போது டாடா மோட்டார், அதுக்கப்புறம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா, இது ரெண்டும் தான் இன்னைக்கு டேல நெகட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மற்ற எல்லா பங்குகளும் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. இதில் அதிகபட்சமாக ஐச்சர் மோட்டார் அரௌண்ட் ஒரு மூணு பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. மாருதி சுசுகி பார்க்கும்போது ஒரு ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு செக்டரை தாண்டி வைடாக நம்ம மார்க்கெட் எடுத்து பார்த்தா எல்லா பக்கமுமே இன்னைக்கு டேல தர்ம அடி வாங்கிட்டு இருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் பார்க்கும்போது ட்ரம்ப்போட tariff அப்டேட் தான். ஸோ நாளையிலேருந்து, அதாவது இருபத்தேழாம் தேதி பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த tariff வந்து ஐம்பது சதவீத tariff நம்ம மேலே போடப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இது அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதனால ஹெவியான ஒரு ப்ரெஷரை நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு தெரியும் இன்னும் வந்து கீழே இறங்குதா என்ன ஏதுன்ட்டு. பட் இதுக்கு முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் மார்க்கெட் திரும்ப ரியாக்ட் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளில் சரியாகும் அப்படின்னு கூட நம்ம நம்பலாம். பட் இடைப்பட்ட டைமில் ப்ரெஷர் கண் கண்டிப்பாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்படி ப்ரெஷர் இருக்கும்போது இண்டிவிஜுவல் ஸ்டாக்கு நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறுக்காமல் ஏற்றுக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pharma செக்டர் இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு செல் ஆஃபை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி எல்லா pharma பங்குகளும் அருமையான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. நேற்று ஜைடஸ் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருந்தது. இன்னைக்கு டேயில் மூணே கால் சதவீதம் வரைக்கும் ஒரு இறக்கத்தை ஜைடஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது ஆரோ ஃபார்மா ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது இந்த டாக்டர் ரெட்டி பார்க்கும்போது ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. pharma index அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ நாட்கோ ஃபார்மா எடுத்துக்கிட்டா கரண்ட்டாக வந்து ஒரு ஒன்னே முக்கால் சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ரீசன் பீக்ல இருந்து கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. தௌசண்ட் ருபீஸ்லேருந்து thousand six ninety six seventy அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் எயிட் ஃபிஃப்டி நைனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. திரும்ப பழைய இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு கூட இந்த நாட்கோ pharma பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாட்கோ pharma பொறுத்த வரைக்கும் நமக்கு லாங் டேர்முக்கு ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். திரும்ப ரிமைண்டர் படுத்தும் வகையில் இன்றைக்கும் வந்து நான் அதை பற்றி பேசியிருக்கேன். பட் இடைப்பட்ட டைமில் ஒரு சப்போர்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ லாஸ்ட் டைம் வந்து கீழே விழுந்தப்ப ஸோ ஹெவியான ஒரு ப்ரெஷர் இருந்தது, கரெக்டான ஒரு டெக்னிக்கல் ஒரு ஃபார்மும் பார்த்திங்கன்னா ஆகாமல் இருந்தது. பட் இப்போது கண்டிப்பாக வந்து நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும். ஸோ வாட்ச் லிஸ்ட்டில் இருக்குது, தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ வாய்ப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக அதை பிடிக்கிறத பற்றி நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போது pharma பங்குகள் எதனால் கீழே விழுந்தது அப்படின்னு பார்த்தா, ஸோ ஒரு ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பர்சன்ட் வந்து நாங்கள் மருந்தோட ப்ரைஸை வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எப்படி இவ்வளோ வந்து கம்மி பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு தெரியல. செப்டம்பர் எண்டில் வந்து இது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணும்போது ஸோ நம்ம இந்தியன் pharma கம்பெனிஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு எட்ஜ் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதனால் pharma companies இன்னைக்கு டேல கீழே இறங்கியிருக்கு. ஸோ இது tariffனால இன்னைக்கு டேல pharma கம்பெனிஸில் ஒரு செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஏற்படலை. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ நல்லா இருந்தது pharma companies, இப்போ அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நல்லதும் கூட, திரும்ப நமக்கு அதுவும் புதுசாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புதுசாக வரவங்களுக்கு திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக ட்ரம்ப் வந்து உருவாக்கி கொடுக்குறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா H D F C bank இன்னைக்கு கீழே இறங்குன மாதிரி காமிச்சிருக்கோம். So one is to one போனஸோட X date இன்னைக்கு தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு இந்த வீக்கில். ஸோ நமக்கு இந்த போனஸ் ஷேர் வந்து கிரெடிட் ஆயிரும் அப்படின்ட்டு ஜெரோதா தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அரௌண்ட் ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த H D F C bank trade ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு டேயில் H D F C bank ஒரு முக்கால் சதவீதம் வரைக்கும் ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ பார்ப்போம் தொடர்ந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. இப்போ தௌசண்ட்க்கு கீழே தான் H D F C bank இருக்குது. ஃபோக்கஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு சில பேர் வந்து கேட்பாங்க. ஸோ ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்போல்லாம் வந்து இல்லை. திரும்ப நமக்கு மேபி ஏதாச்சும் ஒரு டிப் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகும். ப்ரீவியஸாக நமக்கு ரொம்ப நாட்கள் பார்த்திங்கன்னா வாய்ப்பை கொடுத்து வாரி வழங்குச்சு, பொறுமையாக நின்று வாங்கிக்கோடா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ ஃபைனலாக நம்மளும் அதை வந்து பிடிச்சிருந்தோம். இப்போது ஒரு நல்ல ஏற்றத்தில் இருக்குது. ஸோ திரும்ப ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது என்டிபிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ என்டிபிசி பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிவிடெண்ட்டாக மூணு ரூபா முப்பத்தஞ்சு பைசா பார்த்தீங்கன்னா இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு இன்டீரியம் டிவிடெண்ட் கொடுத்தாங்க, அது கூட சேர்த்து பார்க்கும்போது ஒரு எட்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருக்கிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டிவிடெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியான ஒரு டிவிடெண்ட் தான், ரொம்ப பெரிய டிவிடெண்டெல்லாம் வந்து இல்லை. பட் இது வந்து இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ ரிட்டர்ன் கிடைக்கும். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரானது அரௌண்ட் ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ் கிட்ட வந்து என்ட்ரானது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ தேர்ட்டி போன்ற இடத்துலலாம் நான் என்ட்ரு ஆயிருக்கேன். ஸோ திரும்ப மேபி டிப் ஆச்சுன்னா அகைன் என்ட்ரு ஆகிறத பற்றி நான் யோசிப்பேன். Because இது ஒரு லாங் டேர்ம் ஸ்டாக். இதே தான் வந்து நான் இந்த டாடா பவரில் ஆல்சோ வந்து பண்ணேன். டாடா பவரில் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நான் வாங்கினது தொண்ணூறுரூவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கியிருக்கேன், ஒன் டுவெண்ட்டிக்கு வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் ஒன் எயிட்டிக்கு வாங்கியிருக்கேன், டூ ஹண்ட்ரடில் வாங்கியிருக்கேன், அப்புறம் த்ரீ ஃபிஃப்டியில் வாங்கியிருக்கேன். ஸோ இதுவும் ஒரு லாங் டேர்ம் ஸ்டாக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு அதை கன்சிடர் பண்ணும்போது பவர் ஜெனரேஷன் அண்ட் இந்த ட்ரான்ஸ் டிரான்ஸ்மிஷன் மட்டும் இருந்தது. ஸோ இப்போ பார்க்கும்போது சோலார் எல்லாம் புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ டாடா பவரும் லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு பங்கு தான். ஸோ திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஸோ அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் இது ரெண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பவர் செக்டர் பங்குகளாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இப்போது அதிகப்படியான சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரிஸ்தா கிட்ட இருந்து தான் வருது அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்தா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதே four fifty Ather four fifty பார்க்கும்போது அறுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி யூனிட்டாக வந்திருக்கு. ஸோ டோட்டல் சேல்ஸில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் இந்த ரிஸ்தாவும் நாற்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஃபோர் ஃபிஃப்டியும் வந்து இருக்குது. ஸோ இப்போது டுவெல் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா ஸோ இந்த ரிஸ்தாவோட சேல்ஸ், அதாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வந்து விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வருமானம் பாதிக்கப்படுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் குவார்ட்டரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு இந்த என்சிஎல்டி பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சப் இதை வந்து தனியாக லிஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு இதெல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ சட்ட சிக்கல் எல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதத்தில் அது தனியாக வந்து லிஸ்ட் ஆயிரும், கமர்ஷியல் தனியாக, பேசஞ்சர் தனியாக. ஸோ அதனால் பெரிய ஒரு இது ஒரு செய்தியாக வந்து நான் பார்க்கல. பட் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம் இன்னும் வந்து என்னென்னலாம் இந்த டாடா மோட்டார்ஸில் நடக்குது அப்படின்ட்டு. மேபி கமர்ஷியல் யூனிட் கொஞ்சம் பெட்டரான ஒரு ரேஞ்சில் நமக்கு கிடைச்சதுன்னா ஸோ கமர்ஷியல் யூனிட்டை கூட நம்ம அந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். பேசஞ்சரில் ஏன் வந்து நான் கொஞ்சம் இதாக இருக்கேன்னா ஸோ இன்னும் வந்து குளோபல் சேல்ஸில் பெரிய அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை டாடா மோட்டார்ஸ்னால காட்ட முடியல. அதனால பேசஞ்சர் வெஹிக்கிளில் ஸோ ஒரு ஹிட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் இன்னும் வந்து நான் பயந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால் எந்த அவசரமும் படலை. ஆல்ரெடி இருக்கிறனால அப்படியே பொறுமையாகவே தான் இந்த டாடா மோட்டார்ஸ் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப அவசரப்படாமல் பொறுமையாக என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு இருந்தாலே போதும். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பங்குகளில் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமேசான் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது புது ஷெல்டர் ஷெல்டர்னு வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து ஹெச்பிசிஎலோட சேர்ந்து அமேசான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தா இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த இடத்துல எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்ட்டு தெரியல. நம்ம ஊரில் இதெல்லாம் இருக்கான்னு தெரியல. மேபி அப்படி இருந்ததுன்னா சென்னை போன்ற இடத்துல இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கா என்னன்ட்டு எனக்கு தெ தெளிவாக தெரில. ஸோ இந்த மாதிரி ஹெச்பிசிஎல்ல போய் நம்ம பங்க்கில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய வேலைக்கு வந்து போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அது டேட்டா பார்த்தீங்கன்னா அமேசான் கிட்ட இருந்து வந்திருக்கு. அது போக ஸோ இந்த கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் சேலுக்கு ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் வேலைக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இந்த இந்த ஹெச்பிசிஎல் கூட சேர்ந்து அதிக சென்டர்ஸை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் அமேசான் கிட்ட இருந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சாய் லைஃப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஸோ இந்த சாய் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா டிபிஜி ஏஷியா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலே முக்கால் சதவீத பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான பங்குகள். இன்றைக்கி டேயில் இந்த பங்கு ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு பிளாக் டீல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கில் ஏற்பட்டிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன். லாஸ்ட்டாக வந்து ப்ரோட்டீனுக்கு இந்த PAN two point O deal வந்து கிடைக்காம இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யுடாய் அதுக்கிட்ட இருந்த ஒரு டீலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு ஆயிரத்தி நூறு கோடி மதிப்பிலான ஒரு டீல். இந்த டீல் ஜெயிச்சனால ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லியில் ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த புரோட்டீன் போன்ற பங்குகள்லாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம பிடிக்கிறது கஷ்டம். மேபி ஒரு பெரிய ரிட்டர்ன் கொடுத்தாலும் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ரிஸ்க் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து நம்ம பெரிய ரிட்டர்ன் மார்க்கெட் இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எதிர்பார்ப்பது ரொம்ப கடினம். அதனால ஸோ கொஞ்சம் சேஃபான இடமா நம்ம போய் நம்ம பணத்தை பார்க் பண்ணுறது பெட்டரான ஐடியாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ எப்போவுமே நம்ம மல்டி பேக்கர் எதிர்பார்க்க முடியாது. போடுற காசு சேஃபாக இருக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு twenty to twenty five percent return நமக்கு அங்கங்கே கிடைக்கிது அப்படின்னாலே போதுமான ஒன்று அப்படிங்கிறத என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்ஐசி கிட்டேருந்து ஒரு அப்டேட். எல்ஐசி பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎல்ல வந்து நேற்று விற்றுருக்காங்க. ஸோ நேற்று ஏறிச்சு. பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் ஸ்டாக் ஏன் ஏறி இருக்குது, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்கன்னா, ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எல்ஐசி எவ்வளோ விவரமாக வந்து இவங்க ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த டேட்டா மூலிமா நமக்கு தெரியும். ஸோ நேற்று பேப்பர் ஸ்டாக் ஏறினோடனே பேப்பர் ஸ்டாக்கை வாங்கலாமான்ட்டு பலரும் முன்னாடி போகிறாங்க. அந்த டைமில் எல்ஐசி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாதி ஸ்டேக்கை ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. நூற்றி எழுபத்தோரு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எல்ஐசி வந்து ஒரு நாலு லட்சம் ஷேரை விற்றுருக்காங்க நேற்று ஓப்பன் மார்க்கெட்டில். ஸோ இன்னும் இன்னும் கூட அவங்க கிட்ட பங்குகள் இருக்குது. இன்னைக்கு டேல இந்த டிஎன்பிஎல் எல்லாம் ஒரு இறக்கத்தை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அரௌண்ட் ஒரு நாலு சதவீதம் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்ஐசி, டிஐஎஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் முட்டாளே கிடையாது. அவங்க சரியாக வாங்குவாங்க, சரியாக விற்றுட்டு வெளியே போவாங்க. அப்படியும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரெண்டு ஸ்டாக் லாஸ் ஆனாலும் அது வந்து பெரிய லாஸ் இல்லை. ஏன்னா பல இடத்துல ரிஸ்க் எடுக்கிறாங்க. மோஸ்ட்லி ஓவர் வேல்யூடு ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, குவாலிட்டி இல்லாத ஒரு ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பீக்கு வரும்போது விற்றுட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனால் ஸோ நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் மியூச்சுவல் ஃபண்டு அண்ட் இந்த எல்ஐசி போன்றவங்கெல்லாம் புத்திசாலி அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.